வணக்கம், நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ எதை பற்றின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அந்த ஹோம் சர்வீஸ் போயிருந்தேன். அங்கே தான் நான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன் உறவுகளே. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இது வந்து நம்ம பெருங்குடியில் இருக்கிற தோசை அப்பார்ட்மெண்ட்டோட பில்டிங்கள் தான் இது. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். உண்மையாக அவ்வளோ பெருசாக நம்மளுக்கு கண்ணுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த தண்ணி பாருங்கள், இந்த தண்ணியில் வந்து அந்த கட்டடங்களோட நிழல் தெரியுது. அதை பார்க்கும்போது எவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. இந்த தண்ணி வந்து மழை தண்ணி தேங்கி நிற்கிது. அதனால தான் அது ஒரு குளம் மாதிரி, ஒரு குட்டை மாதிரி இருக்குது. குளம்னு சொல்ல முடியாது, ஒரு குட்டை மாதிரி அதில் தேங்கி நிற்கிது. அது மழை தண்ணியால் அதில் தேங்கி போய் இருக்குது. உண்மையாகவே பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. அந்த பில்டிங்கோட நிழல் வந்து அந்த தண்ணியில் பட்டு தண்ணி வந்து அப்படியே அழகாக தெரிஞ்சுது. அதை பார்த்தேன். க சரி, அதை தான் ஒரு அப்படியே சின்னதாக ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கேன் உறவுகளை. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், இப்போ இந்த மழையில் வந்து தண்ணியால் தேங்கி நின்றது தானே. தண்ணி நல்லா கலங்கள் இல்லாமல் நல்லா சுத்தமாக தான் இருந்துச்சு. அப்படி அது தெளிவாக இருக்கிறபடியே தான் இந்த கட்டடங்களோட நிழல் வந்து அதில் தெரியுது. பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு நல்லாவே தெரியும். பெருங்குடியில் இருக்கிற தோசை அப்பார்ட்மெண்ட்டு தான் இது எல்லாமே. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் இப்போ பாருங்கள், இந்த இதில் வந்து நான் சூம் பண்ணி ஒரு விஷயத்தை உங்களுக்கு காமிக்கிறேன். அதுதான் என்னென்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காய் பாருங்கள், குட்டியாக எவ்வளவு அழகாக இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். பாருங்கள், எவ்வளோ கொத்து கொத்தாக அது வந்து காய்த்து காய்ச்சி தொங்குது. உண்மையாகவே நல்லா இருந்துச்சு. சரி, அதை தான் அதையும் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு நம்ம வரலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பினோம். பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. எனக்கு தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை நீங்கள் கொடுப்பீங்களன்னு நான் நம்புகிறேன். எனக்கு தொடர்ந்து கொடுத்து உங்களுடைய ஆதரவை வந்து எனக்கு கண்டிப்பாக கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோடய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் எனது இரு கரங்கள் கூப்பி தா இரு கரங்கள் கூப்பி நன்றி சொல்லிக்கிறேன். என்னை வந்து நீங்கள் பார்த்து மேன்மேலும் சப்போர்ட் பண்ணுவீங்களே நான் மனசார நம்புகிறேன் உறவுகளே. நான் இப்போ வந்து கிளம்பிட்டேன். சரி, அதான் கிளம்பிட்டு வரும் நடந்து வரும்போது தான் எடுத்தேன். பாருங்கள், அந்த இடங்களெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லி உண்மையாகவே நல்லாயிருக்கும் பார்க்கும்போது. ஒரு சில விஷயம் நமக்கு தெரியாது, நம்ம இந்த மாதிரி வீடியோ எடுத்து போட்டு பார்க்கும்போது தான் அவ்வளோ அழகாக நல்லா இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து இதை எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து கந்தன் சாவடியிலேருந்து கிளைண்ட்டு முடிச்சுட்டு நான் இப்போ வீட்டுக்கு போகிறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இது ஓஎம்ஆர்லேருந்து நம்ம வந்து ஷார்ட்கட்டால் வர்றது தான் தோசை அப்பார்ட்மெண்ட். நம்ம இதால் எப்படியே நேராக போனால் பெருங்குடியில் இருக்கிற டிமார்ட்டுக்கு நம்ம போகலாம். நான் ஆல்ரெடி டிமார்ட்டுக்கெல்லாம் போய் அங்கெல்லாம் சாமான் வாங்கியிருக்கேன். அதில் எனக்கு அந்த ரூட் எல்லாமே தெரியும். சரி, நம்ம அந்த பக்கமாக போக வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு தான் வரணும். அதனால் நம்ம வந்து இப்போ வந்து இந்த பக்கத்தால் தான் வர்றோம். சரி, வரும்போதெல்லாம் நமக்கு எனக்கு என்னென்ன இதிலெல்லாம் பிடிக்குதோ அதை வந்து நான் வந்து வீடியோவாக எடுத்து உங்களுக்கு போடுவேன். பார்த்தீங்கன்னாலே தெரியும். பாருங்கள், அந்த பில்டிங்கில் எவ்வளோ ஒரு அழகாக நல்லா இருக்குது பார்க்கும்போது. எனக்கு அதனால தான் எடுத்தேன். நல்ல கலருகளும் ஒரு கம்பெனி ஒன்று இருக்குது. அந்த கம்பெனி தான் இது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இது வந்து அம்மா ஹோட்டல். நம்ம பெருங்குடியில் இருக்கிற அம்மா ஹோட்டல் உணவகத்தை தான் இப்போ வந்து நான் வீடியோ எடுத்து அதுக்கு பேக் சைடில் தான் இந்த அந்த கம்பெனி இருக்குது. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அம்மா ஹோட்டல் வந்து நான் பூட்டி இருந்துச்சு இன்றைக்கு. என்னென்னு தெரியல. இங்கே யூஸ் பண்ணுற பாத்திரங்கள் இதெல்லாம் இருந்தது தான். ஆனால் அம்மா ஹோட்டல் பூட்டி இருந்துச்சு. நான் இந்த வீடியோ எடுக்கும்போது நேரம் வந்து பதினோரு மணி இருக்கும் உறவுகளே. அப்போ அந்த டைமில் வந்து அம்மா ஹோட்டல் மூ மூடி இருந்துச்சு. என்னன்னு தெரியல. அது மட்டும் இல்லை, இப்போ நான் வந்து ஓஎம்ஆர் மெயின் ரோட்டுக்கும் வந்துட்டேன். இதுதான் நம்ம ஓஎம்ஆர் மெயின் ரோட்டோட பெருங்குடி இருந்த இடம் தான் உறவுகளே. நன்றி, வணக்கம்.